Sandakozhi serial வரக்கூடிய எபிசோடில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. மகாக்கு விக்ரம் மேலே காதல் வர மகா அவங்களோட காதலை விக்ரம் கிட்ட சொல்லும் போது புவனா அதை வந்து தடுக்கிறாங்க. அப்போது மகா, என்னோட இந்த காதல் வந்து என்னோட வயசு கோளாறுனால கிடையாது, எனக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறதா தோணுது அப்படின்னு சொல்ல, அதுக்கு புவனா, நீ கொஞ்ச நாளாக தான் வந்து முருகனை பார்த்துருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டு மகா, இல்லை எனக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கேன். இதனால் புவனா கிட்ட மகா, என்னோட கடந்த கால வாழ்க்கை எனக்கு எப்போ ஞாபகத்துக்கு வரும்னு நான் தெரிஞ்சுக்கணும், அதனால் டாக்டர் பார்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க. புவனா டாக்டர் கிட்ட வேறு சில டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொல்லி சொல்லியிருப்பாங்க. டாக்டர் அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு, நான் செக் பண்ணி பார்த்ததுல அவங்களோட கன்னித்தன்மையை அவங்க இழக்காம தான் இருக்காங்க, அதனால அவங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்ட மகாக்கு ஒரே சந்தோஷம், அவங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அமுதாவை பொண்ணு பார்க்க வந்த குடும்பத்தோட சரவணன் வந்திருப்பாரு. சரவணன் சிவாவோட ஃப்ரெண்டு அப்படின்றதுனால ஈஸ்வரனை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க. அங்கே சரவணன் வந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி கூடிய சீக்கிரமே வந்து விக்ரமையும் மகாவையும் கண்டுபிடிக்கணும்னு அவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோவை சிவா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அந்த ஃபோட்டோவை வந்து சிவா வீட்டில் வச்சிருந்திருப்பாரு. மகா எதர்ச்சியாக அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்க்குறாங்க. அதில் மகாவோட கல்யாண ஃபோட்டோ, அதாவது அவங்க மட்டும் தனியாக இருக்கிற ஒரு ஃபோட்டோ வந்து இருக்கும். அதை பார்த்துட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்ற விஷயம் தெரிய வருது. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.